சங்கீதம் 34:4, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ஆம், பிரியமான தேவச்சனமே, அநேக பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அநேக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பயங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கலாம். வியாதினால பயம், குடும்ப சூழ்நிலையினால பயம், வருமானத்தினால் பயம், இந்த உலகத்துல நான் வாழ்வேனா வாழ மாட்டேனா, ஐயோ என்னுடைய குழந்தைகள், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று இன்றைக்கு எத்தனை பேர் கலக்கத்தோடு, வேதனையோடு, பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிற உன்னுடைய எல்லா பயத்திற்கும் உன்னை நீங்களாக்கி உன்னை ரட்சித்து உன்னை நான் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். நான் உன்னோடு கூட இருந்து உன்னை நான் பலப்படுத்துவேன். உனக்கு நல்ல ஒரு வெளிச்சத்திலே நான் வாழ்வதற்கு உனக்கு உதவி செய்ய உன் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு உன்னோட இருக்கிற. சோர்ந்து போகாத மகனே, சோர்ந்து போகாத மகளே, எதை குறித்த கவலைப்படாத, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கிறார். நீங்க விசுவாசிங்க, ஏசப்பா உங்களோடு இருந்து பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். விசுவாசத்தோடு நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எல்லாம் யாரெல்லாம் ஆண்டவரே ராஜா பயத்துல, கவலையோடு, வேதனையோடு இந்த நேரத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை இப்பொழுது ராஜா அந்த பயத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த பயத்தினால எனக்கு தூக்கம் இல்லை, எங்க போக முடியல, வர முடியல, அநேக கவலை என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று கலக்கத்தோடு வேதனையோடு இன்று இந்த நிமிஷம் இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் இயேசுவின் நாமத்தினால் அந்த பயங்கள் நீங்குவதாக ராஜா. நீக்கி நல்ல பரிபூர்ண சுகத்தை நீங்கள் தந்ததற்காக நன்றி அப்பா. பயத்திலிருந்து விடுதலை கொடுத்து ரட்சித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. துதி கன மகிமை உமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you.